Praise the Lord. பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. கர்த்தரின் வழி உத்தமர்களுக்கு அரண், அக்கிரமக்காரருக்கோ கலக்கம் என்று சொல்லி நீதிமொழி 10:29 நாம் வாசிக்கிறோம். உத்தமர்களாக இருந்தாலும் சரி, அக்கிரமக்காரர்களாக இருந்தாலும் சரி, தேவனுக்கு முன்பாக ஒரே வழியை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆனால் உத்தமர்கள் கடந்து போகும்போது அந்த வழி அரணாக இருக்கிறது. அக்கிரமக்காரர் கடந்து போகும்போது அது அவர்களுக்கு கலக்கத்தை உண்டு பண்ணுகிறதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, தடைகளை நீக்கி போடுகிறவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவள் தடைகளை நீக்கி வாசலால் அவர்கள் பிரவேசித்து கடந்து போவார்கள். அவள் ராஜா அவர்களுக்கு முன்பாய் போவார், கர்த்தர் அவர்கள் முன்னிலையில் நடந்து போவார் என்று சொல்லி மீகா 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். தேவன் நமக்கு முன்பாய் வைத்திருக்கிற வழி என்கிறது பிரவேசிக்கக்கூடாத சிவந்த சமுத்திரமாக இருக்கலாம், கடந்து போகக்கூடாதபடிக்கு யோர்தானாய் இருக்கலாம், இடித்து போடக்கூடாதபடிக்கு அது எரிகோவாய் காணப்படலாம். ஆனாலும் கர்த்தர் உத்தமர்கள் நடந்து போகும்போது அந்த தடைகள் மத்தியிலே அவளுக்கென்று ஒரு நல் வழியை ஆயத்தப்படுத்தி கடந்து போகிறதுக்கு கர்த்தர் கிருபை செய்வார். அவளை பின்பற்றி வருகிற அக்கிரமக்காரர்களுக்கு கலக்கம் மாத்திரமல்ல, அது அழிவை உண்டாக்கும் என்று நாம் அறிந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, எனவே தேவன் நம்மை நடத்துகிற வழியிலே நாம் அதிக கவனத்தோடு கடந்து போக வேண்டும். அநேக சமயங்களிலே உத்தமருக்கும் அவ்விதமாய் நடக்கிறதே, அக்கிரமக்காரருக்கும் அவ்விதமாய் சம்பவிக்கிறதே என்கிற எண்ணம் நமக்குள்ளே தோன்றினாலும் நாம் கடந்து போகும்போது ராஜாவாகி தேவனாய் கர்த்தர் நமக்கு முன்பாய் அவர் நடந்து போவார். தடைகள் விலகும், வழிகள் நமக்கு உண்டாகும். அந்த வழி நமக்கு அரணாய் அமையும் என்கிறதை நாம் மறந்துவிடவே கூடாது. கர்த்தர் தாமே தமது வழியில் உங்கள் அனைவரையும் நடத்துவாராக. ஆமேன்.